நம்ப மாட்டேங்கிறீங்க. என்னைக்காச்சும் நான் போய் சொல்லியிருக்கிறேன்னா? ஏண்டா மாரிப்பா, கழுதைக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு தெரியுமாடா உனக்கு?
தெரியாது.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்டா. கழுதைன்னா எலிஃபன்ட்.
சும்மா போய் விடாத, எலிபான்னா யானை.
ஓ, அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா?
தலப்பா சாரி, உன் பலகையை எடுத்துக்க, நான் வடக்கால போறேன்.
ஏய், வடக்கால போகாதே, இன்னைக்கு வடக்கால சூலம்.
இந்த கடுக்காலாம் என்கிட்ட கொடுக்காத.
டேய், மாரிப்பா, டேய் மாரிப்பா, டேய் சின்ன பையா, பையா, டேய் சக்கரை
தலப்பா சாரி,
சக்கரை
தலப்பா சாரி.
சக்கரை, இத தூக்குமா? என்னடா தூக்கு சொன்னா பராக் பாக்குற?
நான் தூக்க மாட்டேன்.
ஏம்மா?
எனக்கு அந்த நீலக்கல்லு கடுக்கன் தரேன்னு சொன்னில்ல.
தரண்டா ராஜா, அதுல பாடுறா சக்கரை. இந்த கடுக்கன் இருக்கே கடுக்கன், இது அடிக்கடி என் காதுல பேசும். ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன்னு சொல்லிருக்கு. இது சொன்ன உடனே உனக்கு நான் தர்றேன். தூக்கு.
தருவியா?
தர்றேன்.
தரு இல்ல,
உன் மேல சத்தியமா தர்றேன். தூக்கு.
அப்ப சரி. என்ன கணக்கு கணக்குது.
அதனால தான் நான் ஒன்னும் தூக்க சொல்றேன். ஏண்டா கணக்காம இருக்கிறதுக்கு என்ன பஞ்சு மூட்டையா? பழகம்மா.
தலப்பா சாரி.
சக்கரை சக்கரை சக்கரை. இன்னைக்கு ஒரு நாள் சந்தையில பெரிய அடிதடியே ஆகி போச்சு.
என்னாலயா? ஏன் சொல்லப்பா சாரு?
இந்த கிராமத்து புறம்போக்கு பசங்க எல்லாம் சந்தைக்கு வந்தானுங்க. நான் சந்தையில பலகை வாங்கிட்டு இருந்தேனா, வந்து என் பக்கத்துல நின்னானுங்க. என்னையே உத்து பார்த்தானுங்க. என்னடா என்ன அப்படி பாக்குறீங்கன்னு நான் கேட்டேன். அது என்ன எப்ப பார்த்தாலும் சர்க்கரையவே பலகை தூக்க வைக்கிற, நாங்கெல்லாம் இல்லையான்னு என் கூட சண்டைக்கு வந்துட்டானுங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, எனக்கு சர்க்கரைக்கு உள்ள பாசமே வேற. அவனுக்கு தான் பலகையை தூக்குற உரிமையை கொடுத்துருக்கேன்னு அவனுக்கிட்ட அன்பா சொல்லி பார்த்தேன். அவனுக்கு கேட்கல. எனக்கு வந்தது கோபம். எடுத்தேன் பெரிய உளிய, மூஞ்சிய பணங்கா கீற மாதிரி கீறி போடுவேன்னு ஊடு கட்டினம் பாரு.
ஆசாரி இங்க பாரு, அவனுக்கு சொன்னாங்கன்னா பலகை தூக்க வச்சிடாத, அப்புறம் எனக்கு கடுக்கம் கிடைக்காது.
சேச்சா, யாரு என்ன சொன்னாலும் பலகையை தூக்குறது நீதான், இந்த கடுக்கன்னு உனக்கு தான்.
அதெல்லாம் சரி, எங்க வீட்டு வேலைய பாதியில விட்டுட்டு வேற எங்க வேலை செய்ய போற?
பாத்தியா பாத்தியா, என் வீட்டு வேலை உன் வீட்டு வேலைன்னு பிரிச்சு பேசுறிய. அது நம்ம வீட்டு வேலை, அதை நான் அப்புறமா செஞ்சு முடிக்கிறேன். முதல்ல நம்ம பாப்பாவை பாப்போம்.
எந்த பாப்பா?
அட போப்பா, நம்ம பைல்வானோட செட்டப்.
ஓ,
பாப்பா, மறுபடியும் கட்டில் உடைஞ்சு போச்சா?
அதை ஏயா கேக்குற? அந்த ஆளு தினமும் உடம்ப தேத்துறேன் உடம்ப தேத்துறேன்னு 500 தடவை கர்லா கட்டி சுத்திட்டே இருக்காரு. தினமும் 200 தடவை தண்டால் எடுக்கிறாரு. தினமும் 300 தடவை வெயிட்ட தூக்குறாரு. எல்லாம் முடிஞ்சு அசதியா வந்து கட்டில படுத்து தூங்கிடுறாரு. நான் ஆசையா எழுப்பினா ஏண்டி தூக்கத்துல எழுப்பினான்னு சொல்லிட்டு கட்டில போட்டு உடைச்சிடுறாரு. எல்லா ஆசையும் மனசுல வச்சு வெம்பிக்கிட்டு இருக்க.
பாப்பா அழாத பாப்பா, பொண்ணுங்க அழுதா என்னால தாங்கிக்க முடியாது. உன் கவலை தீர்க்க நான் இருக்கேன்.
நானும் இருக்கேன்.
எது நீ இருக்கிறியா? இப்பதான் செஞ்ச சட்டி மாதிரி ஒரு மூஞ்சி, அதுல மீசையே இப்பதான் எட்டி பாக்குது. இவ கவலை நீ தீர்க்க போறியா? போடா, அளவு கோலாலே அடிச்சு கொண்டுடுவேன். போடா. பாப்பா அழாத. பயில்வான் மாதிரி எனக்கு கை பெருசு இல்ல, காலு பெருசு இல்ல, மூக்கு பெருசு இல்ல, ஆனா மனசு எனக்கு ரொம்ப பெருசு. தொட்டு பாரு. அழாத, உன் பிரச்சனை எதுவா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆசாரி, அந்த பைலவன் வரான்.
யாருப்பா பயில்வான் வர்றானா?
எங்கடா வந்த?
பாப்பா காலை பார்க்க சொல்லிச்சு, பாத்துக்கிட்டு இருந்தேன்.
எது வரைக்கும்டா பார்த்தேன்?
சேச்சே, தப்பா நினைக்காதீங்க, பாப்பா கால் இல்ல, கட்டில் கால் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
அதான பார்த்தேன். ஒழுங்கா வேலையை கவனி. என்னடி இங்க நின்று பல்ல காமிச்சிட்டு இருக்க? போடி உள்ள.
சரியான நேரத்துல வந்து எங்க வேலையை கவனிக்கிறது?
ஹேமலதே ஹிமகிரிதனயே ஹேமலதே ஹிமகிரிதனயே ஹேமலதே ஹிமகிரிதனயே ஹேமலதே மாமவ ஹிமகிரிதனயே ஹேமலதே அம்பையீஸ்வரி ஸ்ரீலலிதே மாமவ ஹிமகிரிதனயே ஹேமலதே.
என்ன என்ன சரி, இதுக்கு முன்னாடி என்ன பார்த்ததே இல்லையா?
ஓ, பாத்துருக்கேன்.
பின்ன வச்ச கண்ணு எடுக்காம அந்த மரம் மறைக்கிற?
முறப்பந்தா. யார கேட்டு இந்த மரத்தூள் எடுத்த?
இந்த மரம் யாருக்கு சொந்தமோ அந்த முதலாளி கேட்டுதான் எடுத்தேன்.
நீ கேட்டது என்ன கேட்கலையே.
நீ வேலை செஞ்சுட்டு இருந்தியா? அந்த சத்தத்துல உனக்கு கேட்டு இருக்காது.
<laughs> எனக்கா கேட்டிருக்காது. வேலை செய்யற இடத்துல வேலைக்காரனுக்கு 1000 காது.
அப்போ உனக்கு புரியாத பாஷையில நான் முதலாளியே கேட்டிருப்பேன்.
<laughs> யாரு இவன்? இவன் முதலாளியா? இவன் முதலாளின்னா அப்ப நான் தொழிலாளியா? தூளை நீ எடுத்துட்டு போயிடுவியா? என்ன மீறி இந்த தூளை இப்ப நீ எப்படி எடுத்துட்டு போறேன்னு பாக்குறேன்.
என்ன சரி, இதுக்கு போய் இவ்வளவு கோச்சுக்கிறியே?
கோபம் ஒண்ணு இல்ல, சும்மா ஒரு விளக்கம் சொன்னேன். இந்த செல்லப்பனாசாரியை யாருமே சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. தூள் என்ன தூளு, கட்டையும் சேர்த்தர்ற. இதை எடுத்துட்டு போய் அடுப்பும் பத்த வைக்கலாம், இடுப்பு மேலையும் அடிக்கலாம், வெத வெதன்னு வெந்நீர் வச்சும் குளிக்கலாம், குளிரும் காயலாம். இதை நானே தூக்கியும் விடலாம். அப்புறமா உன் வீட்டு பக்கமா வர்றேன்.
எதுக்கு?
சும்மா ஒரு உறவு முறையை வளர்த்துக்குத்தான். பாலு, நான் இந்த கட்டை தூளெல்லாம் கொடுத்தத அம்மா கிட்ட சொல்லிடாத. பொதுவா எனக்கு ஏழைக்குனாலே இறக்கம் ஜாஸ்தி. அது பொம்பளை ஏழைக்குன்னா நான் கண்ணீரே விட்டுருவோம்ப்பா.
ம்
இன்னைக்கு நீ நல்லா பாடின ராஜா, இன்னைக்கு தான் உனக்கு தொண்டையே திறந்து இருந்தது.
ம்.
பாலு, சாரி யார் தெரியுமா?
தெரியுமே, மீன் பிடிக்கிறவரு.
ஏன் நான் என்ன பாம்பு பிடிக்கிறவனா சொன்னேன்? தாமரைய கல்யாணம் பண்ணிக்க போறவரா?
என்னடா சிரிக்கிற? சக்கரை கிட்ட கெட்டு போன தாமரைய இவர் எப்படி கட்டிக்குவாருன்னா? டேய் பாலு, தேவர் இருக்காரு, எத்தனுக்கு எத்த 2 கிளாஸ் சாராயத்தை வாங்கி கொடுத்த அவர் பொண்ணை இவர் தலையில கட்டலான்னு பாக்குறாரு. ஆனா இவர் ஒண்ணு ஏமாறுற மாதிரி தெரியல.
சரி, இவர் இப்ப என்ன செய்வாரு?
சேவிங் செய்வாரு. என்னடா கேள்வி கேக்குற? இவரை பார்த்தா சூடு சுரண மான மரியாதை உள்ள மனுஷனா தெரியுது. ஒரு ஆம்பளை என்ன செய்வாரோ அதை செய்வாரு.
ஓ, நீ பேசுறதுல உண்மையாயா? அந்த தேவர் அவர் பொண்ணை பத்தி பெருசா பேசினாரு, அதை நம்பி நான் அந்த ஊருக்கு வந்திருக்கேன். நீ என்னென்னமா பேசுறிய?
ஐயோ, நாங்க பேசுனதெல்லாம் கேட்டுட்டீங்களா மாப்பிள? இத தேவர்கிட்ட போய் சொல்லிடாதீங்க மாப்பிள, அவர் எங்களை அடிச்சே போட்டுருவாரு. நீங்க தாமரையவே கல்யாணம் கட்டிக்கு மாப்பிள. அந்த பொண்ணு ஒரு தடவை தான் கெட்டு போச்சு, அது ஒண்ணு தப்பு இல்லைங்க, கட்டிக்குங்க.
நான் என்ன ஏமா அந்த சோனகிரி நினைச்சியா?
டேய் பாலு, நீ போய் பாப்பா வீட்டுல பயில்வானோட செருப்பு இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு வா.
எதுக்கு?
அடே, அவ என்ன வீட்டுக்கு வர சொல்லியிருக்கா. வாசல்ல பயில்வானோட செருப்பு இருந்தா அவன் வீட்டுக்குள்ள இருக்கான்னு அர்த்தம். வெளியே போயிட்டான்னா செருப்பு இல்லைன்னு அர்த்தம். இதையும் அவதான் சொல்லி அனுப்புனா, நீ போய் பார்த்துட்டு வா.
எப்பவும் எனக்கு பாக்குற வேலை தானா?
பாத்தியா, எதுலயும் பொறுமை வேணும் பாலு. பொறுமை எருமை விட பெருசு. முதல்ல அவளை எனக்கு சரி பண்ணிக்கிறேன், அப்புறம் நான் உனக்கு சரி பண்றேன்.
நிஜமா?
எனக்கு அப்புறம் எல்லாம் உனக்கு தானடா பாலு. போடா போ.
சரி சரி.
என்ன இந்த ஆசாரிய காணோம்? ஐயோ, இந்த ஆள் வேற வந்துட்டாரு. வாசல்ல செருப்பு போடணும். அப்பா,
என்னடி வாசல்ல நின்னு நெளியிற? குளிக்கணும், போய் வெண்ணி விடு போ.
சரிங்க.
டேய் பிச்சை, எங்க வாடா. செருப்பு அறுந்து போச்சு, போய் தச்சிட்டு வாடா.
ஐயோ வேணாங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, தைக்க கூடாதுங்க.
வெள்ளிக்கிழமை நான் செருப்புல ஊசி இறங்காத, விடுறி போடா.
டேய், ஒரு செருப்பு தானே இருந்திருக்கு, எதுக்கு ரெண்டு எடுத்துட்டு போற? ஒன்ன போட்டுட்டு ஒன்ன எடுத்துட்டு போ.
எதுக்குடி இன்னொரு செருப்பு? ஒன்னு அடிக்கிறதுக்கா? போடா, போடி உள்ள. ஓடினா எதுக்கு செருப்பை பத்தி இவ்வளவு அலட்டிக்கிறா?
ஏ குருவி கிட்டுக்குருவி உன் ஜோடி எங்கே கூட்டி கிட்டி. ஏ குருவி கிட்டு குருவி. ஏய் படங்க, உங்களுக்கு எல்லாம் அறிவு எங்கடா போச்சு? காலில் போட வேண்டிய செருப்பை கையில மாட்டிட்டு போறீங்க. ஏன்டா ஊர் பேரை கெடுக்கிறீங்க?
இது என்னது இல்லைங்க?
டேய் பாடுவா, யார் தான் இருந்தா போடா கல்ல, போடா போடா தேங்காய் தலையா போடா. ஏ குருவி கிட்டுக்குருவி உன் ஜோடி எங்கே ஏ கூட்டி கிட்டி. அப்ப பாப்பா, நீ எங்கே இருக்கிறாய்? உன் அன்பு மலையிலே நனைவதற்காக நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என்னை ஏமாற்றாதே, வந்து மலையை சரமாரியாக கொட்டு பாப்பா.
யாரா அது?
நீ யாரா?
ஏறி செருப்ப.
செருப்பில்லைன்னா நானே உள்ள வந்தேன்.
ஏ குருவி, ஏ சிட்டு குருவி, ஏ குருவி குருவி சுட்டு குருவி குட்டி. பாப்பா, செருப்பு வெளியில காணோம். பயில்வான் ஊருக்கு போயிட்டானா இல்ல கால்ல போட்டு உள்ள உட்காந்துருக்கானா?
அவர் ஊருக்கு தான் போயிருக்காரு. யாராவது வெளியே பாத்துட்டு போறாங்க, உள்ள வாயா.
ஆமாமா. சுந்தரி நீயும் சுந்தர நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
ஓணம்.
ஐயோ, இது என்ன தேக்கு மரமா?
யோ, இந்த ஆசார் புத்தி உன்னை விட்டு போதா பாத்தியா? இங்க என்ன மரத்தை பாக்கவா வந்த?
ஐயோ பாப்பா, நீ தப்பா நினைக்காத. நான் தேக்கு மரமான்னு கேட்டது உன் உடம்ப சும்மா ரோஸ் வுட்ல வார்னிஷ் பினிஷ் பண்ண மாதிரி பளபளன்னு ஆக்கியிருக்கானே. எந்த ஆசாரி உன்னை இப்படி இழைச்சு உருவாக்குனது?
ஐயோ, அவர் வந்துட்டாரு போல இருக்கியா?
இப்ப நான் எங்க போய் ஒளியறது?
எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கியா?
கொஞ்சம் திரும்பு.
யோ, பரணி மேல போய் உட்காந்துக்கியா?
பரணி மேலையா? என்னங்கடி மேலையும் கீழே ஏத்தி விடுறீங்க?
ஐயோ, சீக்கிரம்யா.
ஏய், பின்னால ஒரு கை பிடிச்சு தூக்கி கொடு. இந்த பாரு, அப்படியே விட்டு ஓடுறா.
என்ன வேணும்?
இரு சொல்றேன். அப்பாடா, அந்த ஆசாரி இங்க வருவான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். அதனாலதான் அவன் வர்றதுக்கு முன்னால நான் வந்துட்டேன். அவனை நம்பாத, அவன் நல்லவன் இல்ல. அவன் உன்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களுக்கு அல்வா கொடுத்துருக்கான். அதோட இல்ல, உன் அழகு என்ன, அவன் அழகு என்ன? நீ பௌர்ணமி மாதிரி, அவன் அமாவாசை மாதிரி. என்கிட்ட வசதி இருக்கு, அழகு இருக்கு. என்ன சொல்ற?
ஐயோ, அவர் வந்துட்டார் போல இருக்கே.
இப்ப என்ன செய்யறது?
சீக்கிரம் ஒளிஞ்சுக்க, கீழே ஒளிஞ்சுக்க.
பாப்பா, இன்னைக்கு நடந்த குத்துச்சண்டை போட்டியில நான் தான் ஜெயிச்சேன். என்ன ஏத்து இருந்தானே மாரிமுத்து, விட்டே ஒரு குத்து, ஆள் அவுட்டு. இனிமே சுத்துப்பட்டி 8 கிராமத்துக்கும் நான் தான் பெர்மனன்ட் பயில்வான். இன்னும் எனக்கு வெறி அடங்கல, யாராச்சும் குத்தும் போல இருக்கு.
ஐயோ அம்மா,
என்னடி சத்தம்?
அது ஒண்ணு இல்லைங்க, கொல்லையில எருமை மாடு கத்துதுங்க.
ஆஹா, வா, இந்த சந்தோஷத்தை கொண்டாடிடுவோம்.
ஐயோ, வேணாங்க.
ஐயோ,
என்னடா கண்ணு, நான் சந்தோஷமா இருக்கேன், நீ கவலையா இருக்கிற?
இந்த ஆளுக்கு எப்படியாவது எரிச்சல் மூட்டி வெளியே அனுப்பிச்சிடணும். நீங்க எங்கிட்ட அன்பா இருக்க மாதிரி நடிக்கிறீங்க. வர வர என் மேல உங்களுக்கு அக்கறையே இல்ல.
அப்படிலாம் சொல்லாதடா கண்ணு.
மளிகை கடைக்காரனுக்கு 1000 ரூபாய் பாக்கி, இதோட 4 தடவை வாழ அமிச்சிட்டான்.
இது ஒரு பெரிய சமாச்சாரமா? எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான்,
பாத்திர சீட்டுக்காரனுக்கு 700 ரூபாய் கட்டணும்.
கவலைப்படாத. எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் பாத்துக்குவான்.
கறி கடைக்காரனுக்கு 500 ரூபாய் கொடுக்கணும்.
எல்லாம் மேல ஒருத்தன் இருக்கிறானே, அவன் பாத்துக்குவான்.
என்ன எல்லா கடனையும் மேல இருக்கிறவன் பாத்துக்குவான் பாத்துக்குவான்னு எனக்கே சொல்லிட்டு இருக்க. கட்டில கீழே ஒருத்தர் இருக்கா, அவங்க கிட்ட பாதி கடனை ஒப்படைங்கடா.
ஐயோ,
ஏய்,
பக்கம் வரவே மாட்டேன்.
ஓடுறா
மறந்துட்டப்பா.
ஓடுறா நாயா, திரும்பி பார்க்க ஓடுறா.
ஐயோ, ஏன் ரெண்டு கண்ணாலையும் பாக்கலன்னு வச்சுக்க, இதை நான் நம்பி இருக்கவே மாட்டேன். நீ ஒண்ணும் முறைக்க வேண்டாம். நீ நினைக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள எந்த விதமான கசமுசாவும் நடந்திருக்காது.
போதும் போதும், இனிமே நீ சொல்றதை நான் நம்ப தயாரா இல்ல. ஆசாரி, சக்கரை
ஏ சக்கரை கண்ணா நில்லுமா. ராஜா நில்றடே.
சக்கரை, ஆசாரி கூப்பிடா, நில்லுடா.
பூசாரி கூப்பிட்டா நிப்பியா? நில்றடே. டேய் நில்றடே. டேய் சக்கரை, என்ன கூப்பிட கூப்பிட ஒரே அடியா முறுக்கிட்டு நிக்காம போற? நில்றா.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, வழிய விடு.
சக்கரை, சிலுக்கு சட்டை, தலைக்கு எண்ணெய் வச்சிருக்கிற, இன்னைக்கு நீ குடிச்சிட்டியாட்டு இருக்குது. மொத்தத்துல ஆளே சுத்தமாகிட்ட. சக்கரை என்ன முடிச்சிட்டியா? தாமரை இதுக்கு ஒண்ணுமே சொல்லலையா?
வழிய விடு, நான் போனோம்.
தடுக்க கூட இல்லையா?
நான் போனோம்.
ஏய் மூட்டை இறக்கி வை, இன்னும் எவ்வளவு விஷயம் பேசணும். இந்தா முதல்ல இந்த பீடியை குடி.
வேணாம், நான் பீடி குடிக்கிறத நிறுத்திட்டேன்.
இதாண்டா ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சீங்கன்னா இன்னொரு விஷயத்தை விட்டுருவீங்களே.
வழிய விடு, இனிமே நான் உன் கூட எல்லாம் பேச போறதில்ல.
ஏய் உனக்கு நான் குருடா, குரு துரோகம் செய்யாதுடா, குரு சாபம் பொல்லாது. சிஷ்யா நான் சொல்றத கேள்றா.
நீ என் குரு இல்ல, என்னை ஏமாத்துறவன்.
சக்கரை சக்கரை, இந்த நீலக்கல் கடுக்குன்னு தர்ற வாங்கிட்டு போடா.
கடுக்கன் எனக்கு வேணாம், அதுவும் மூஞ்சிக்கு தான் நல்லா இருக்கு, நீ ஏன் வச்சுக்கோ.
நீ எல்லாம் சிரிக்கிற அளவுக்கு என் நிலைமை ஆகி போச்சு இல்ல?
நான் எத்தனையோ பேருக்கு ஆப்பு வச்சவன், இவன் எனக்கு திருப்பி வச்சிட்டான். நான் வைக்கிறேன் பாரு ஆப்பு. காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன், கேட்டு வாங்கி போனாள் அந்த கன்னி என்ன நாள். தாமரை,
என்ன?
எல்லா வேலையும் நீ தான் செய்யறியா?
ஆ,
தாமரை, தண்ணி இல்லாம தர மேலேயே இப்படி மெத மெதன்னு மிதக்கிறியே. வக்கீல் என் மாதிரியே இந்த வக்கீலுக்கு உன் மேல ஆசை, அதான் உடம்போட ஒட்டிருச்சு. என்ன இந்த வேலையெல்லாம் நீ செய்யற? இந்த சக்கரை பைய எங்க?
உனக்கு எதுக்கு அந்த கவலை? என்ன அப்படி பாக்குற?
தாமரை, நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை. தேக்கு மாதிரி உன் உடம்பு, மூங்கி கொம்பு மாதிரி உன் காலும் கையும், மாம்பலக மாதிரி உன் நிறம், மொத்தத்துல நீ ஒரு நடமாடும் தோப்பு.
மரியாதைய கையை எடு.
<laughs>
இப்ப கையை எடுக்க போறியா இல்லையா?
இல்லைன்னா அரைஞ்சிருவியா? அப்படியாவது என்ன தொடு.
ஆ சரி, என்கிட்ட வச்சுக்காத, கையெடு. எடுற கைய.
<laughs>
இன்னும் நீ போகலையா?
இல்ல.
என் அப்பாவுக்கு இதெல்லாம் தெரிஞ்ச என்ன நடக்கும்னு தெரியுமில்ல?
என்ன நடக்கும்?
என் மேல வச்ச உன் கை இருக்காது.
ஏய், என்ன சும்மா டுரு காட்டுற? உங்க ஒப்பங்கிட்ட கத்தி மட்டும் தான் இருக்கு. இங்க பாத்தியா, என்கிட்ட சுத்தி உளி ரம்பம் இதெல்லாம் இருக்கு.
இருந்தா
உங்க ஒப்பங்கைய நான் எடுத்துருவேன்.
எடுத்துருவியா?
எடுத்து காட்டட்டுமா?
பாக்கலாமா?
பாப்போம்.
பாப்போம்.
ஏரிக்கரை மேல போறவளே பெண்மயிலே, போறவளே பெண்மயிலே, ஏரிக்கர மேலே.
ஏலே வாடாங்க.
என்ன இவ?
பணத்தாண்டா வாங்க. வாடா. தாமரை தனியா இருக்கும்போது தகராறா பண்ற? மாவன
அடிக்காதீங்க தேவர, அடிக்காதீங்க தேவர, மூஞ்சி மேல அடிக்காதீங்க, பர்சனாலிட்டி போயிடு. தேவர தலையில அடிக்காதீங்க, கரலிங்க கலைஞ்சு. ஐயா ஆமா, தேவர ஐயா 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 ஆமா.
மாவன வெட்டி கழகி போட்டுருவேன். வாடா வா.
ஆசாரி, என்னாச்சு ஆசாரி?
தேவர் ஒரு கட்டில் செய்ய சொன்னாரு.
அதுக்கு ஏன் கையில கைத்த புடிச்சுக்கிட்டு அப்படி இப்படி வீசினாரு?
அது இப்படி நீளமும் இப்படி அகலமும் வேணும்னாரு.
எல்லாரும் உனக்கு இப்படித்தான் அளவு சொல்லுவாங்களா?
டேய், இந்த பாரு, தொழில் விஷயத்துல தலையிடாத, சிசி நான் மட்டும் இரு.
அது சரி, உன் கண்ணுல என்ன கண்ணீர் வருது?
அது இவ்வளவு பெரிய கட்டில் செய்ய சொன்னாருன்னு ஆனந்த கண்ணீர் வருது. அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க? போடா, இது போடா.
என்ன ஆசாரி, முத்துன மரமா? அதான் சீக்கிரம் இறங்க மாட்டேங்குது. இலசா இருந்தா சீக்கிரம் இறங்கிடும்.
தாமரை மேல உனக்கு ஆசை இருக்குல்ல? இருக்கு. தாமரை உனக்கு தான்.
தாமரை வர்றா, இதை கொண்டு போய் அன்பளிப்பா கொடு.
எனக்கு பயமா இருக்கா சாரி?
இந்த செல்லப்பனா சாரி இருக்கிற வரைக்கும் பயம்ங்கிற வார்த்தையை சொல்லாத. கொண்டு போய் கொடு, போ. வர்றா வர்றா வர்றா.
தாமரை, எங்க போயிட்டு இருக்க?
நான் உங்ககிட்ட அவசியம் சொல்லணுமா?
ஏன் தாமரை இவ்வளவு கோவமா பேசுற? நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு தெரியுமா? இந்தா.
என்னது?
சும்மா ஒரு அன்பளிப்பு.
ஓ, அன்பளிப்பா? யாருக்கு?
உனக்கு தான்.
எனக்கு எதுக்கு இதெல்லாம்?
அது உன் அப்பா கையால ஆசாரிக்கு அடி வாங்கி கொடுத்தல, அதுக்கு தான்.
ஐயோ, இதுக்கெல்லாம் ரொம்ப செலவாயிருக்குமே.
<laughs> இது என்ன செலவு? உனக்கு என்னென்னமோ வாங்கி தரத்துக்கு நான் திட்டம் போட்டிருக்கேன்.
இது உன் அன்பளிப்பா இல்ல பாறைக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற எவனாவது கொடுத்து அனுப்பிச்சிருக்கானா?
சேச்சே, பாறைக்கு பின்னால யாரும் இல்ல.
நான் வாங்கிக்கிறேன், ஆனா நீ யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது.
என் தலையே போனாலும் நான் சொல்ல மாட்டேன். <laughs> எல்லாமே உனக்குதான். ஐயோ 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 ஐயோ, ஆசாரி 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 காப்பாத்து, தாமரை விட்டு தாமரை, ஐயோ ஐயோ ஆசாரி, ஐயோ ஆசாரி, ஐயோ ஐயோ ஐயோ.
அன்பளிப்பா தர அன்பளிப்பு. நக்குற நாய்க்கு செக்குக்கும் சிவலிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாதுங்கிற மாதிரி அந்த ஆசாரி என்கிட்ட விளையாடுறான். சொல்லி வை.
வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி.
எது வெற்றி? கையில ரத்தம் வந்ததா?
இந்த மாதிரி விஷயத்துல பொண்ணுங்கிட்ட அறை வாங்குறதே வெற்றி. அறையே வெற்றினா இங்க ரத்தமே வந்திருக்கு. இது எதுல கொண்டு போய் விடும்னு யோசனை பண்ணி பாரு.
கொண்டாடாங்க. இந்த ரத்தத்தையே உனக்கு வெற்றி திலகமாயிடுறேன். பாலு, கவலைப்படாது. தாமரையை வசியப்படுத்த இன்னொரு வழி இருக்கு. நான் ஒரு மந்திரம் சொல்லித்தர்றேன். அதை கண்ணை மூடிட்டு கழுத்தளவு தண்ணியில் நின்று பாடு. கண்ணை திறந்து பார்த்தா நீ ஆசைப்பட்டவ எதிரில் நிப்பா.